தற்போது பேருந்து கவிழ்ந்த விபத்து உருவான உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் இருபது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மீட்பு பணிகள் தற்போது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தேசிய நெடுஞ்சாலையில் குறுக்கே வந்த மாடு மீது மோதியதால் பேருந்து இந்த விபத்து நிகழ்ந்ததாக தற்போது அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. பேருந்து கவிழ்ந்த விபத்தில் தற்போது வரை இருபது பேர் காயமடைந்து வருகிறார்கள். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், தற்போது பொன்னேரியில் நடைபெற்ற விபத்து குறித்தான கூடுதல் தரவுகள்.
வணக்கம் சூர்யா. சென்னை அடுத்த ஆவடி காவல் ஆணையத்துக்கு உட்பட்ட இந்த டேங்க் ஃபேக்டரி காவல் நிலைய எல்லையில தற்போது ஒரு பயங்கர விபத்தான நடைபெற்றிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலையில மாடு குறுக்கே வந்ததால ஒரு மினி வேன் கவுந்து இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்பட்டிருக்கூடிய இந்த விபத்துல குழந்தைகள், பெற்றோர்கள் உட்பட அந்த நிகழ்ச்சிக்காக வந்தவர்கள் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயங்கள் ஏற்பட்டு தற்போது சென்னை இருக்கக்கூடிய அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஆவடியில் நடத்தக்கூடிய இந்த விபத்திலிருந்து ஆவடி ஜிஹெச் கொண்டு வரும்போது மேல் சிகிச்சை தேவைப்படுகிறது இவர்களுக்கு. இதனால் ஆறு அவசர ஊர்திகளிலிருந்து கிட்டத்தட்ட வந்து இருபதுக்கும் மேற்பட்டவர்களை ஏற்றி தற்போது தீவிர சிகிச்சை பிரிவு அனுமதிப்பதற்காக ஆவடி ஜிஹெச் அரசு மருத்துவமனையிலிருந்து தற்பொழுது சென்னை அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் இருந்து ஆவடிக்கு ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பெயர் சூட்டும் விழாவுக்காக குடும்பத்துடன் வந்து ஒரு மினி தனியார் பேருந்துல பொன்னேரியிலிருந்து உறவினர்கள் வந்து ஆவடியை நோக்கி வந்து கொண்டிருந்த போதுதான் அந்த தேசிய நெடுஞ்சாலை சொல்லக்கூடிய ஆவடி காவல் ஆணையத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட இந்த டேங்க் ஃபேக்டரி யூனிட்ல அந்த மாடு குறுக்கே வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அந்த மாடு வந்து குறுக்கே வந்து வெளியே வந்த பொழுது அந்த அந்த வாகனத்தை இயக்கி வந்த ஓட்டுநர் வந்து மாடு மீது லேசாக மோதி உடனடியாக அந்த விபத்தானது நடைபெற்றிருக்கிறது. அந்த விபத்துல வேன் வந்து தலைகீழாக சாலையில கவுந்து ஆனது கவுந்து ஏற்பட்டுள்ள உள்ளே வந்து இருந்த உறவினர்கள், குழந்தைகள் உட்பட நிகழ்ச்சி வந்தவர்கள் அனைவருக்குமே காயம் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் உதவியுடன் அங்க வந்து போலீசார், டேங்க் ஃபேக்டரி போலீசார் அந்த குழந்தைகளை மீட்டு ஒரு ஒருவராக அந்த ஆம்புலன்ஸ்ல வர வைத்து தற்போது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் ஒரு சோகத்தையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
பேருந்து கவிழ்ந்த விபத்து மற்றும் மீட்கப்பட்டவர்களுடைய சிகிச்சை முறைகள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.